ஜென்ரலாக வந்து வழிப்போக்கில் போகக்கூடிய நிறைய தீய சக்திகள் இருக்கும். அது நம்ம வீட்டுக்குள்ளே அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த சாயங்கால நேரத்தில் இந்த தீபங்கள் ஏற்றுறது. அப்போ இந்த விளக்கு வந்து பஞ்ச பூதங்களையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு சக்தி நம்ம விளக்குக்கு உண்டு. இப்போ நம்ம வீடுகளில் இது இந்த கார்த்திகை மாதத்தில் வாசலில் அந்த 2 விளக்கு நம்ம ஏற்றி வைக்கிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வீடு கட்டும் பொழுது மாடம்ங்கிறது வீட்டு வாசலில் சின்னதாக விளக்குக்காக ஒரு சின்னதாக கொட்டியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த அந்த அங்கே தான் அந்த மாட விளக்கே வந்து வைக்கணும். ஸோ இந்த 3 நாட்களும் வந்து நம்ம வீடு ஃபுல்லாகவே நம்ம தீபம் ஏற்றுவோம். அப்போ அது வந்து நம்ம ஒரு ஒத்தப்படையில் ஏற்றலாம். அதனால் மாத பிறப்பில் அது போய் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இல்லை இந்த கார்த்திகை மாதத்தில் என்றாவது ஒரு நாள் நம்ம போகலாம். இல்லை தீபத்தை குப்பை கார்த்திகைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த இடத்துலையும் ஒரு தீப ஒளியை ஏற்றி அங்கேயும் நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். Temple Express நேயர்களுக்கு வணக்கம். karthigai deepam, இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக தீபத்தை பற்றி பேசாமல் இருக்கவே கூடாது. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன கேள்வி என்பதை பார்க்கலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போது லேட்டஸ்ட்டாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து நிறைய விளக்குகள் இந்த வந்திருக்கு, மார்க்கெட்டில் வந்திருக்கு. அதில் வந்து குறிப்பாக கேட்கணும் அப்படின்னா, நிறைய பேர் இப்போ தண்ணியில் ஊற்றி விளக்கு ஏற்றுறாங்க.
ஆமாம்,
அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் மேம்?
விற்கிறவங்களுக்கு பெனிஃபிட்டு, கடைக்காரங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டு. ஏன்னா லேடிஸோட சோம்பேறித்தனத்தை மொத்தமாக கேபிட்டலைஸ் பண்ணுறது வந்து பிஸ்னஸ் பீப்புள் தான். ஸோ எப்போ வந்து நம்ம மாவு அரைக்கிறத விட்டுட்டோம், மசாலா அரைக்கிறத விட்டுட்டோம். ஸோ அவங்க வந்து நல்ல நல்ல பிஸ்னஸ்மேன் நம்ம லேடிஸோட வீக்னஸை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கும் எது எனக்கு ஈஸியாக கிடைக்கும், நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டே நான் வந்து எல்லாத்தையும் நான் மொபைல்லையே போட்டு என் வீட்டுக்கு வந்துடுதா, அது நான் கஷ்டமே படாமல் ஒரு விஷயத்தை நான் பண்ணிட்டேன்னா எனக்கு சௌகரியமாக இருக்கும்னு யங்ஸ்டர்ஸும் நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகரிக்குது. விளக்கு ஏற்றுறது அப்படின்னாலே எண்ணெயும் திரியும் போட்டு விளக்கேற்றுறதுக்கு பேர் தான், அதுக்கு பேர் விளக்கு. நீ தண்ணியில் வந்து ஒரு லைட்டு எரியறதெல்லாம் போய் நம்ம விளக்குன்னு சொல்ல முடியுமா? அது ஒரு அலங்கார பொருளாக வேணால் வைக்கலாமே தவிர தெய்வ சன்னிதானத்தில் ஏற்றுறதுக்கு அந்த விளக்கெல்லாம் உகந்ததே கிடையாது. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு கொலு வைக்கிறீங்க, அதில் ஏதோ ஒரு க்ளோ லைட் ஒன்று வைக்கிறோம், ஒரு நல்ல ஏதோ ஒன்று வரவங்க என்ன புதுசாக இருக்கே பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்வைக்காக வைக்கலாமே தவிர உங்கள் வீட்டில் பூஜைக்காக அதை எப்போதுமே அதை பயன்படுத்தவே கூடாது. எதற்காக நம்ம முன்னோர்கள் வந்து எண்ணெய் திரி போட்டு நீ மண்ணகல் ஏற்றுன்னு சொன்னாங்க? காரணம் இல்லாமல் எதுவுமே நம்ம முன்னோர்கள் சொன்னதே கிடையாது. இன்றைக்கி அவங்க இன்வென்ட் பண்ணி டிஸ்கவர் பண்ணி பண்ணி வச்ச ஒரு விஷயத்தை தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இருக்கிறவங்க கண்டுபிடிக்கிறது எல்லாமே வந்து அறிவியல் சார்ந்த ஒன்றோ இல்லை ஆன்மீகம் சார்ந்த ஒன்றோ கிடையாது. அப்போ அந்த எண்ணெயில் வந்து நமக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த திரி பஞ்சு திரி போட்டு மண்ணகல்ல தீபம் ஏற்றும் பொழுது, ஸோ அந்த தீபத்தில் என்ன சொல்கிறோம்? பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரும் இருக்கக்கூடியது அந்த விளக்கில். அப்போ இந்த விளக்கு வந்து பஞ்ச பூதங்களையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு சக்தி நம்ம விளக்குக்கு உண்டு. இப்போ நம்ம வீடுகளில் இது இந்த கார்த்திகை மாதத்தில் வாசலில் அந்த ரெண்டு விளக்கை நம்ம ஏற்றி வைக்கிறோம். அப்போ அந்த விளக்கை வந்து நம்ம ரெண்டு வாசப்படியில் வைக்கும் பொழுது அந்த நேரம், அதாவது நம்மளுடைய சாயங்காலம் அந்த 6 மணிக்கு நம்ம வைக்கிறோம் இல்லையா, தேவர்கள் வந்து இறைவனை பூஜை செய்யக்கூடிய அவங்களுக்கு அது வந்து ஒரு பஞ்சௌஷத் காலம், அதாவது விடியல் காலக்கு கொஞ்சம் முன்ன அந்த 2 மணிலேருந்து 4 மணி. ஸோ தேவர்கள் வந்து பூஜை பண்ணுறாங்க இந்த கார்த்திகை மாதத்தில் இறைவனை. பிரம்மா விஷ்ணு சிவனை 30 முக்கோடி தேவர்களும் பூஜை பண்ணும் பொழுது இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடியக்கூடிய ஒன்று. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்கழி மாதம், அது நமக்கு விடியல் காலை பொழுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பகல் வந்துடும். 6 மாதம் பகல், 6 மாதம் அவங்களுக்கு இரவு. ஸோ இந்த இரவு நேரம் முடியக்கூடிய இந்த தருவாயில் 30 முக்கோடி தேவர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். அப்போ நம்ம அந்த வீட்டு வாசலில் ஒரு மண்ணகல்ல நம்ம நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி வைக்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி பிரம்மா விஷ்ணு சிவன் முப்பெரும் தேவியர்களும் இந்த பிரம்மா விஷ்ணு சிவனினுடைய அனுகிரகமும் நம்ம குடும்பத்தில் வந்து இருக்கும். அதனால் இந்த மாதிரி தான் பண்ணணுங்கிறது நம்ம அந்த மாட விளக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வீடு கட்டும் பொழுது மாடம்ங்கிறது வீட்டு வாசலில் சின்னதாக விளக்குக்காக ஒரு சின்னதாக கொட்டியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த அந்த அங்கே தான் அந்த மாட விளக்கே வந்து வைக்கணும் ஆக்சுவலாக. இன்றைக்கி நமக்கு அதுக்கான இதெல்லாம் இல்லை, காலங்கள் மாறுது. ஸோ வீட்டு வாசலில் நம்ம வந்து அந்த இது வந்து நீங்கள் மண்ணகல்ல வைக்கலாம், இல்லை வந்து இந்த கல் சட்டியெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், ஸ்டோன் லேம்ப், அதுலேயும் நீங்கள் வைக்கலாம். ஸோ என்னென்ன மாதிரியான ஒரு தீய சக்திகள் இல்லை ஏதாவது ஒரு, ஏன்னா ஜென்ரலாக வந்து வழிப்போக்கில் போகக்கூடிய நிறைய தீய சக்திகள் இருக்கும். அது நம்ம வீட்டுக்குள்ளே அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த சாயங்கால நேரத்தில் இந்த தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ நமக்கு அது ஒரு பாதுகாப்பு. நல்லெண்ணெயில் ஏற்றலாம், நெய்யில் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்ந்து இந்த கலவையாக நம்ம இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரு சிலர் கிராமப்புறங்களில் ஒரு சில இடங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் கொஞ்சம் வேப்பெண்ணையும் சேர்த்துப்பாங்க. ஸோ இந்த மழைக்காலம் இதெல்லாம் குளிர்காலம் இதெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு ஆரோக்கியத்தில் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேப்ப எண்ணெயை சேர்த்து வாசலில் ஏற்றுறது உண்டு. சுவாமி சன்னதியில் வெறும் நல்லெண்ணெயோ நெய்யோ தான் நம்ம ஏற்றுவோம். வீட்டு வாசலில் ஏற்றும் பொழுது இந்த 3 எண்ணெய்களும் சேர்த்து ஏற்றலாம்.
Okay ma'am. இப்போது வாசலில் வந்துட்டு எத்தனை விளக்கு ஏற்றணும்? எதனா நம்பர்ஸ் இருக்குங்களா?
2 கண்டிப்பாக ஏற்றணும். நமக்கு வந்து இப்போ karthigai deepam வருது. பரணி கார்த்திகை, சிவ கார்த்திகை, அப்புறம் விஷ்ணு கார்த்திகை, 3 இருக்குது. அப்போ சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் வரும்பொழுது அது பரணி கார்த்திகை. மறுநாள் வந்து சிவனுக்கு உண்டானது tiruvannamalai தீபம்னு சொல்கிறது. அப்புறம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் வரும்பொழுது பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லுவோம். மகாவிஷ்ணு ஆலயங்கள்ல எல்லாம் தீபங்கள். ஸோ இந்த 3 நாட்களும் வந்து நம்ம வீடு ஃபுல்லாகவே நம்ம தீபம் ஏற்றுவோம். அப்போ அது வந்து நம்ம ஒரு ஒத்தப்படையில் ஏற்றலாம், ஒரு சிலர் ரெட்டப்படையில் ஏற்றுவாங்க. அது ஒவ்வொருத்தரினுடைய வீட்டு வழக்கத்தை பொறுத்ததும் உண்டு. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை மாத பிறப்பு அன்னைக்கு ஒரு கோவிலில் போய் ஒரு புது அகல் தீபம் 2 தீபம் ஏற்றி நம்ம தெய்வங்களை வணங்கி விட்டு வந்தால் குடும்பத்தில் வந்து அந்த விளக்கினுடைய ஒளி எப்படி பிரகாசமாக இருக்கும், நம்ம குடும்பத்துலேயே அந்த மாதிரி இருக்கும். மேற்கொண்டு நம்மளுடைய பித்ருக்கள் ஆசீர்வாதமும் இருக்கும். அதனால தான் பரணி தீபம் ஏற்றுறது. அதனால் மாத பிறப்பில் அதை போய் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இல்லை இந்த கார்த்திகை மாதத்தில் என்றாவது ஒரு நாள் நம்ம போகலாம், இல்லை தீபத்தன்னைக்கு போய் ஏற்றிட்டு வரலாம்.
Okay ma'am. Ma'am, இப்போது கார்த்திகை தீபத்து அன்னையிலேருந்து அப்படியே குறைய குறைய ஒரு 5 நாளைக்கு வந்து விளக்கு குறைச்சிக்கிட்டே வராங்க. அண்ட் ஒவ்வொரு இடத்துலையும் ஏற்றுறாங்க. சம்டைம்ஸ் இந்த 3வது நாள் வந்துட்டு யம தீபம் அந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் டஸ்ட்பின் கிட்ட தீபம் வைக்கிறது, அதுக்கப்புறம் பாத்ரூமில் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமாம், குப்பை கார்த்திகை. ஆமாம் ஆமாம்.
ஸோ நம்ம கார்த்திகை தீபத்தில் அன்னையிலேருந்து என்னன்னைக்கு வர தீபத்தில் எந்தெந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது, தப்பாக எங்கே ஏற்றுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, இந்த கார்த்திகை மாதம் வந்து வீட்டு வாசலில் டெய்லியே 2 தீபம் சாயங்கால வேளையில் ஏற்றணும். பரணி அன்னைக்கு அந்த கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஸோ பரணி தீபம் வந்து நம்ம வீடு முழுவதுமே ஏற்றலாம், அது தப்பே இல்லை. மறுநாள் நமக்கு அண்ணாமலையார் தீபம் வரும். ஸோ அண்ணாமலை ஏற்றணும். எப்போ வந்து மலையில் விளக்கு ஏற்றுறாங்களோ அது ஏற்றிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வீட்டில் ஏற்றலாம். ஸோ tiruvannamalai யில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம ஏற்றுறோம். அப்புறம் இந்த சொக்க பனைன்னு ஒன்று பண்ணுவாங்க, அது விஷ்ணு ஆலயங்கள்ல எல்லாம் உண்டு. பனை ஓலையெல்லாம் கட்டி அதில் வந்து போட்டு விளக்கேற்றுவாங்க. ஸோ அது வந்து பாஞ்சராத்திர தீபம் விஷ்ணு கார்த்திகை. ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் வரைச்சி விஷ்ணு கார்த்திகை நம்ம கொண்டாடுறோம். மறுநாள் அந்த விஷ்ணு கார்த்திகைக்கு மறுநாள் என்ன பண்ணுவாங்கன்னா குப்பை கார்த்திகைன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய பாத்ரூமாக இருக்கட்டும், இல்லை டாய்லெட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம வெளியில் குப்பைகள் போடக்கூடிய அதுவும் நமக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான். ஸோ அந்த இடத்துலையும் ஒரு தீப ஒளியை ஏற்றி அங்கேயும் நம்ம வந்து வழிபாடு பண்ணணுங்கிறது தான்.